மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த மீனாட்சி அம்மன் பொற்றாமரை குளத்துல மீன் இருக்காது, மீன் இல்ல. மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளார இன்னொரு சிறப்பு, மேலிருந்து பார்த்தா ஸ்ரீ சக்கர வடிவமா தெரியுதான். அதை எப்படி உருவாக்கினார்கள் தெரியவில்லை. மோகனூர், இங்க இருக்கிற மோகனூர்ல அசல தீபேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க அந்த தீபம், அசல தீபேஸ்வரர் தீபம் கொஞ்சம் கூட ஆடாதான், அசையவே அசையாத அசல தீபேஸ்வரர். வியாசர் பாடியில ரவீஸ்வரர்னு ஒரு கோவில், அந்த கோவில்ல சிவபெருமான் மீது, இதெல்லாம் நீங்க போய் பாருங்க. இந்த இந்திய தேசம் ஆன்மீக பூமி, ஞான பூமி, ஞான பேர் உள்ளங்கள் நிறைந்த பூமின்றதுக்கு சான்றுகள் இதெல்லாம். இதெல்லாம் கதை கிடையாது, கற்பனை கிடையாது. வியாசர் பாடியில ரவீஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் மீது சூரியனுடைய ஒளி தினம்தோறும் மாலையாக விழுகிறது. மாலையாக. இது எப்படி தினம்தோறும்? திருப்பூர் அருகில பைரவர் கோயில்ல குழந்தை ஒரு மாதத்தில் கருவறையில் எப்படி இருக்கும், 2 மாதத்தில் எப்படி இருக்கும், 3 மாதத்தில் எப்படி இருக்கும், 10 மாதம் அந்த குழந்தைகள் எப்படி இருக்கும் என்பதை சிற்பமாக வடித்து வைத்திருக்கிறார். திருப்பூர்ல போய் பாருங்க, இங்க இருக்கிற நம்ம திருப்பூர்ல சிதம்பரம் நடராஜர் கோயில், எம்பெருமான் சிற்றம்பலத்தான் நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கோவில், உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்லத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்று திருமூல நாயனார் பாடினாரே. அந்த கோயில் 50 ஏக்கர் நிலப்பரப்பு, 50 ஏக்கர். அதுல ஆலயம் மையத்தில் இல்லாமல் தள்ளி இடது பக்கமாக இருக்கிறது. ஏன்? இதயம் மனிதனுக்கு இடது பக்கத்தில் தானே இருக்கிறது, அதனால் ஆலயத்தை இடது பக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். சரியா? 21,600 ஓடுகள், பொன் ஓடுகள் வேயப்பட்டிருக்கின்றன. 21,600 ஓடுகள். அது என்ன 21,600 ஓடுகள்? இதுதான் ஒரு நாளைக்கு மனிதன் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுகின்ற எண்ணிக்கை 21,600. அம்மா கரெக்டாம்மா கணக்கு நான் சொல்றது?
இந்த 21,600 ஓடுகள் வெய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஓடுகளை இணைப்பதற்காக ஆணிகள் அடித்திருக்கிறார்கள். 72,000 ஆணிகள் அடித்திருக்கிறார்கள். அது என்ன 72,000 ஆணிகள் என்றால் அதுதான் நம்முடைய உடலிலே உள்ள நாடி நரம்புகளின் எண்ணிக்கை 72,000.